அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தெட்டாவது ஆகஸ்ட் பதினைந்து இது பற்றி சில கருத்துக்களை, சில முரண்பட்ட கருத்துக்களை, சில விவாதத்தை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை முன்வைக்க ஆசைப்படுகிறோம். சுதந்திர தினம் என்று சொல்லாமல் வெறும் ஆகஸ்ட் பதினைந்து எழுபத்தி எட்டாவது என்று சொல்வதனுடைய விவரத்தை, அது பற்றிய கருத்துக்களை ஒரு இந்தியா முழுவதும் ஒரு ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே முன்வைக்கப்படுகிறது. கோட்டையிலே எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற முறையில் மோடி அவர்கள் ஆவேசமாக பேசினார். அவர் எப்போதும் உடனே என்ன செய்ய போறேன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் எது செய்யறது கிடையாது. இருபத்தைந்து வருடங்கள் கழித்து நாடு என்ன ஆகும் என்றெல்லாம் அப்படியே ஒரு கண் முன்னால் ஒரு சொர்க்கத்தை காமிப்பார். நம்முடைய கேள்வி, சுதந்திர தினம் என்று சொல்வது சரிதானா என்று சிலர் கேள்வி கேட்டால் கோபத்திற்கு கோபப்படலாம். என்ன சங்கி மாதிரி பேசுகிறாரேன்னு. இல்லை, நான் சங்கி அல்ல. அந்த சுதந்திரம் கத்தியின்றி இரத்தமின்றி காந்தி வாங்கி கொடுத்தது என்ற ஒரு பொய்யை பரப்புகிற பொழுது உண்மை அதுவல்ல, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. நமது விடுதலை போருக்கு தொண்ணூறு ஆண்டு வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு வரை நம்முடைய முன்னோர்கள் சிந்திய ரத்தம், ஆயுதந்தாங்கி போராடியும் ஆயுதமில்லாமல் போராடியும் நிராயுதபாணியாக குண்டுகளை நெஞ்சிலே ஏற்றியவர்களும் எண்ணற்ற தியாகங்களை எல்லாம் கடந்த பிறகுதான் அந்த சுதந்திரம் கிடைத்தது. என்னுடைய கேள்வி, நாற்பத்தேழு சுதந்திரம் கிடைத்ததா என்பதான். அது இல்லை என்பது என்னுடைய கருத்து. காரணம் என்ன? நாற்பத்தி ஏழில் நேரியல் அதிகாரம் வந்தது என்பது உண்மைதான். ஆனால் இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து, பிரிட்டிஷ் அரசருடைய நேரடி ஆட்சிதான் மாறியதே தவிர அது பூர்ண சுதந்திரம் அல்ல. நாடாளுமன்றம், பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் தலையிடாது. ராணி ராஜாவோ யார் பிரிட்டிஷ் அரசராக இருக்கிறார்களோ அவர் அவருடைய நேரடியாக ஆட்சி செய்வாராம். அதனால் அவருடைய ஆட்சியினுடைய அடையாளமாக மவுண்ட் பேட்டன் நீடிப்பார். அது மட்டுமல்ல, மவுண்ட் பேட்டன் மட்டுமல்ல, இந்திய இராணுவத்திற்கும் பாகிஸ்தான் இராணுவத்தையும் பிரித்தாலும் அதற்கு பிரிட்டிஷ் அரசர் நியமிக்கிற தளபதி ஒருவர் தான் இருப்பார். ரெண்டுக்கும் ஒரே தளபதி. ரெண்டு நாடை பிரித்த பிறகு ஒரே தளபதி, கவர்னர் ஜெனரல். அவங்க நோக்கம் என்னன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தானும் சண்டையில் மீண்டும் நம்முடைய ஆட்சியை கொண்டு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் தான் அவங்க அந்த அதிகார மையத்தை காந்தாயில் வச்சுக்கிட்டாங்க. எனவே அந்த இதை சுதந்திரம் சொல்ல முடியாது. ஆனால் சுதந்திரத்தை உருவாக்கக்கூடிய வடு அது, வரலாற்று வடு. அந்த தினத்தை விடுதலை போராளிகளுடைய, விடுதலைக்கு தியாகம் செய்தவர்களுடைய நினைவு நினைவு நாள் என்று தான் அது சொல்லப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நாற்பத்தேழு பதினஞ்சுக்கு பிறகு என்ன நடக்கிறது? காஷ்மீரில் இந்திய இராணுவமும் பாகிஸ்தான் இராணுவமும் மோதுகிறார்கள். தளபதி ஒருத்தர். உலகமே ஒரு கேள்வி கேட்டது, ஒரே தளபதி எதுக்கு ரெண்டு இராணுவத்தை மோத விடுகிறாரு? அப்பொழுதுதான் நேரு அரசு விழித்து கொண்டது. அதன் பிறகுதான் மவுண்ட் பேட்டனை நீக்கிவிட்டு ராஜாஜியை கவர்னர் ஜெனரலாக நியமித்தார்கள். இது வரலாறு, இது யாரும் மறுக்க முடியாது. கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? ராஜாஜி. அதன் பிறகு பிரிட்டிஷ் அரசு தன்னுடைய கனவை நிறைவேற்ற முடியாத நிலைமை உருவாகிவிட்டது. காரணம், கம்யூனிஸ்டுகளுடைய ஏக்கம், கம்யூனிஸ்டுகளுடைய வெகுஜன அமைப்புகளுடைய போராட்டங்கள் தடை செய்யப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி அன்று நேரு பதவியேற்கிற அன்று கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சிறையிலே இருந்தார்கள், பலர் தலைமறைவாக இருந்தார்கள். அன்று கம்யூனிஸ்டுக்கு போட்டியாக எல்லா அரசியல் கட்சிகளும் சோசியலிசம் பேசின. சோசியலிசத்தை நடைமுறைப்படுத்த முயற்சிற கட்சியை சிறையில் போட்டுட்டு சோசியலிசம் பேசுகிறவங்க ஆட்சியில் இருந்தாங்க. அன்று மக்கள் உடைய போராட்டங்கள் கண்டு நேரு அரசு தன்னுடைய முற்போக்கான கொள்கைகளை அமுல்படுத்தின் விளைவாக நமது சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே கப்பற்படை வீரர்கள் தெருக்களிலே இறங்கி ஊர்வலமாக வந்தார்கள். அவங்க ஒன்றும் ஆயுதத்தை ஆயுதம் தாங்கி வரல, ஆயுதத்தை கீழே போட்டாங்க. கையிலே கொடி வைத்திருந்தார்கள். மூன்று கொடிகள் ஒவ்வொருவர் கையிலேயும். சென்னையிலேயும் பம்பாய் நகரத்திலேயும் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற அந்த படை வீரர்களுடைய ஊர்வலம் மிகப்பெரிய அதிர்ச்சியை பிரிட்டிஷ் அரசுக்கு கொடுத்தது. அந்த நாற்பத்தாறில் நம்முடைய கப்பற்படை, நாங்கள் இனி பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசம் அல்ல, நாங்கள் இந்திய மக்களுக்கு விசுவாசப்பட்டவர்கள், எனவே அவருடைய கட்சியான மூன்று கட்சிகளும் ஆட்சியில் அமரட்டும் என்று அவர்கள் கோஷமிட்டு வந்தார்கள். ஆனால் காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் அந்த போராட்டத்தை ஏற்கவில்லை. கம்யூனிஸ்டுகள் மட்டுமே அதை ஆதரித்தார்கள். அதன் பிறகு வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டத்தினுடைய அந்த விசுவாச தனக்கு விசுவாசமற்ற இராணுவம் வந்துவிடும் என்று பயந்துதான் பிரிட்டிஷ் அரசு ஒதுங்கியதையே தவிர, ஏதோ அவங்க கருணை காட்டி ஏதோ இங்கே ரத்தங்கத்தை சிந்தாமெல்லாம் அவங்க வந்தது என்று சொல்வது என்பது மக்களை ஏமாற்றுவதாகும். எனவே ஆகஸ்ட் பதினைந்தை தியாகிகள் தினமாகவும் வரலாற்றை நினைவுகூரும் தினமாகவும் ஆக்கப்பட வேண்டுமே தவிர சுதந்திர தினமாக ஆக்கக்கூடாது. அதிலே ஒரு ஏமாற்று பேர்வழியில் அதை பயன்படுத்தக்கூடிய முறையிலே நடத்தக்கூடாது என்பதுதான் எங்களது தாழ்மையான கருத்து. இதை நாங்கள் பணிவோடு ஆகஸ்ட் பதினைந்து என்பது தியாகிகளுடைய வரலாறு, விடுதலை போருடைய வரலாறு என்று சொல்ல வேண்டும் என்பதுதான், அது விவாதிக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.